அரசமைப்பு சட்டம் சட்ட நாள். இந்த நாளில் எழுபத்தைந்து நூல்களை கொண்டு வருவதற்கான திட்டத்தை நம்முடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் அறிஞர் ரவிக்குமார் அவர்கள் இந்த எழுபத்தி ஐந்து நூல்களை இந்த ஓராண்டுக்குள் கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு ஐந்து நூல்கள் இன்றைக்கு வெளியிடப்படுகிறது. இந்த ஐந்து நூல்கள் வெளியீட்டு விழாவில் தலைமை தாங்கி நூல் வெளியிடவிருக்கின்ற நம்முடைய கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, நோக்க உரையாற்றவிருக்கின்ற மரியாதைக்குரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அறிஞர் ரவிக்குமார் அவர்களே, இந்த நூல்களை பெற்று உரையாற்றவிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் அண்ணன் முத்தரசன் அவர்களே, மரியாதைக்குரிய மாநில செயலாளர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர் மரியாதைக்குரிய ஐயா கோபண்ணா அவர்களே, நன்றி உரை ஆற்றவிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் தோழர் பாலசிங்கம் அவர்களே, இன்றைக்கு இந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிகழ்விலே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த அமர்வு, மூன்றாவது அமர்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அமர்வை சிறப்பாக ஒழுங்குபடுத்தி இதை ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர் தம்பி கரிகால் வளவன், தம்பி விடுதலை, இந்த நிகழ்வை முன்னிட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்குரிய மரியாதை தோழர் அண்ணன் தகவல் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாள் என்பது மிக முக்கியமான நாள். புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தை, இந்த அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து புகச் செய்கின்ற வகையிலே அல்லது தகர்த்தெறிகின்ற வகையிலே சனாதன கும்பல் தொடர்ச்சியாக முயற்சி செய்து வருகிறார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி ஒரு பொருளாதார நெருக்கடியை இந்தியாவில் உருவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே பணமதிப்பு நீக்கத்தை திடுமன நள்ளிரவிலே அறிவித்தார் நம்முடைய இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சர் மோடி அவர்கள்.
அன்றைக்கே நம்முடைய கட்சியின் சார்பாக விடப்பட்ட அறிக்கையில், நம்முடைய தலைவர் அவர்கள் விடுத்த அறிக்கையில், இது ஒரு எமர்ஜென்சி காலமாக இருக்கின்றது, திடீரென ஒரு ராணுவ அதிகாரி போல் நள்ளிரவிலே இந்த அறிவிப்பை அறிவித்திருப்பது என்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி அன்றைக்கு அறிவித்த அறிவிப்பு பிறகு நம்முடைய தலைவர் அவர்கள் கண்டித்து அறிக்கை கொடுத்திருந்தார்கள். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக இந்த பணமதிப்பு நீக்கத்தின் பெயரிலே கள்ள பணத்தை ஒழிக்கப் போகிறோம், கருப்பு பணத்தை ஒழிக்கப் போகிறோம் என்ற முழக்கத்தை முன்வைத்துத்தான் மோடி அவர்கள் அதை பணமதிப்பு நீக்கத்தை நடைமுறை செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு கள்ளப்பணமோ கருப்பு பணமோ ஒழிக்கப்படவில்லை. ஒரு சர்வாதிகாரியை போல இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டவர் மோடி அவர்கள். அதை கண்டித்து இந்திய அளவிலே தமிழ்நாட்டில் நம்முடைய கட்சியின் சார்பில் நம்முடைய தலைவர் அவர்கள் டிசம்பர் ஆறாம் தேதி புதுச்சேரியிலே அரசமைப்பு பாதுகாப்பு மாநாடு ஒன்றை டிசம்பர் ஆறாம் தேதி நடத்தினார்கள். புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளான டிசம்பர் ஆறு அன்றைக்கு அது அறுபதாவது நினைவு நாள். அந்த நினைவு நாளில் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அந்த மாநாட்டை புதுச்சேரியிலே நடத்தினார்கள். ஒற்றை தீர்மானத்தை போட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், சனாதன சக்திகள் தொடர்ச்சியாக இதை முன்முயற்சி செய்து செய்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை தகர்த்துவிட்டு அதற்கு நேர நேரெதிரான வர்ணாசிரம சட்டத்தை அல்லது சனாதன சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அன்றைக்கு அந்த தீர்மானத்திலே நிறைவேற்றப்பட்டது. தோழர்களே, அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்கு. அதுதான் அவருடைய இலக்கு, மிக முக்கியமான இலக்காக இருக்கிறது. அதற்கு முன்பு, மோடிக்கு முன்பு வாஜ்பாய் இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த பொழுது இரண்டாயிரத்தி ரெண்டிலே அன்றைக்கு மரியாதைக்குரிய அன்றைய நீதியரசர் வெங்கடாசலையா அவருடைய தலைமையிலே இந்த அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துகிறோம் என்கின்ற பெயரிலே ஒரு குழு அமைத்து அதிலே சில திருத்தங்களை கொண்டு வந்திருந்தார்கள். அன்றைக்கு கே ஆர் நாராயணன் அவர்கள் அன்றைய குடியரசுத் தலைவர் அதை எதிர்ப்பு தெரிவித்ததன் அடிப்படையில் அதை அப்படியே கிடப்பிலே கிடக்கிறது. ஒவ்வொரு முறையும் Bharatiya Janata, R S S, Sangh Parivar அமைப்புகள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்கு. எதற்காக இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க வேண்டும்? இன்றைக்கு இருக்கின்ற அந்த நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பது இந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய மிக முக்கியமான சாராம்சம். அதான் உயிர். அதை மாற்றிவிட்டு இந்து ராஷ்டிரம் அமைக்க வேண்டும். இது சாவர்கருடைய கனவு, கோட்சேவுடைய கனவு. இந்த இந்த கனவை நனவாக்குவதற்கு அவர்கள் முன் முன்முயற்சியாக அவர்கள் எடுக்கின்ற எல்லாவற்றுக்கும் தடையாக இருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம். இந்த சட்டத்தை தகர்க்க வேண்டுமானால் நாம் ஒற்றை இந்தியாவாக உருவாகக்கூடிய அந்த இந்து ராஷ்டிர கனவை தகர்க்கின்ற வேலையை செய்கின்ற இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த கனவை தகர்க்க வேண்டும் என்பதுதான் ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா சங் பரிவார கும்பலுடைய இலக்கு. அதை முன்னுணர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து தொடர்ச்சியாக இந்தியாவை பாதுகாக்க வேண்டும், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றோம். அந்த முன்னெடுப்பினுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு நம்முடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அறிஞர் ரவிக்குமார் அவர்கள் எழுபத்தி ஐந்து நூல்களை வெளியிடுவதற்காக ஓராண்டு திட்டத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தின் அடிப்படையில் ஐந்து நூல்கள் இங்கே வெளியிடப்படுகிறது. விற்பனைக்கும் அங்கே நூல்கள் அங்கே விற்பனைக்கு வைக்கப்படுகின்றது. முப்பத்தி ரெண்டு பக்கத்திலிருந்து ஐம்பது பக்கங்கள் உள்ள இந்த நூல்கள் மொத்தமாக இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய், மொத்தமாக எழுபத்தி ஐந்து புத்தகங்கள் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் என்று நம்முடைய மணற்கேணி பதிப்பகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை முன்வெளியீட்டு திட்டமாக முன்னாடியே வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம வழங்கிவிட்டோம் என்றால் எழுபத்தி ஐந்து புத்தகங்களும் உங்களுடைய இல்லம் தேடி வரும். படிக்க வேண்டிய புத்தகங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஒவ்வொருவரும், சனாதன சக்திகளை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொருவரும், புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை முன்னெடுக்க வேண்டிய ஒவ்வொருவரும் இந்த நூல்களை படிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவை வந்திருந்த அத்தனை பேரையும் மீண்டும் வருக வருக நான் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து இந்திய அரசமைப்பு சட்டத்தை.